அதாவது சில டைமில் பார்த்தீங்கன்னா நம்முடைய செயல்பாடு இருக்குல்ல, அது வந்து நமக்கு வந்து சூப்பராக தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில டைமில் சுமாராக தான் தெரியும். சில டைமில் ரொம்ப ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியும் நம்ம செயல்பாடு. இப்போ வந்து ஒரு தொழிலாளி வந்து ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறாரு, அவரே இப்போ அவர் நடத்துகிற ஸ்டைல் வந்து அவருக்கு சில டைமில் சூப்பராக தெரியும், சில டைமில் சுமாராக தெரியும், சில டைமில் நமக்கு நடத்த தெரியலங்கிற மாதிரி தெரியும். இது எப்படின்னா இது மாதிரி தான் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலை வந்து ஒரு லட்சிய உணர்வோடு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்னா, சில டைமில் நம்ம சூப்பராக தொழில் பண்ணுறோம், நம்ம தொழிலில் நம்ம சூப்பராக இருக்கு, நம்மளுடைய நம்முடைய செயல்பாடு சூப்பராக இருக்குது அப்படின்னு தோணும். சில டைமில் சுமாராக இருக்கும், சில டைமில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இது எப்படின்னா, நீங்கள் கண்ணாடி பார்க்கும்போது சில டைமில் நம்ம முகம் சூப்பராக தெரியும், நல்லா இருக்கிறோம், அழகாக இருக்கிறோம்னு தோணும். சில டைமில் நம்ம முகம் சுமாராக தான் இருக்கிறோம், சில டைமில் நம்ம முகம் இவ்வளோ அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்போ இது போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையெழுத்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா சில டைமில் அழகாக எழுதுவீங்க, சில டைமில் அழகாக எழுதுவீங்க, சில டைமில் சுமாராக எழுதுவீங்க, இன்னும் சில டைமில் ரொம்ப மோசமாக இருக்கும் கையெழுத்து. கையெழுத்து எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அது யாராவது ஒரு சிலர் வேணால் அப்படி இருக்கிற மாதிரி அதுக்கு சில முயற்சிகளை எடுத்து எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. ஆனால் ஒரு இயல்பான கையெழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா, சில டைமில் சூப்பராக இருக்கும், சில டைமில் சுமாராக இருக்கும், சில டைமில் மோசமாக இருக்கும். அது மாதிரி தான். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு செயல் செய்யும்போது நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி போகும்போது இதெல்லாம் இயற்கையான ஒரு விஷயம். அதை நினச்சி நம்ம வந்து குழம்பிடக்கூடாது. நாம தொடர்ந்து செயல்பட்டுகிட்டே இருக்கணும். சில டைமில் சூப்பராக தெரியும் நம்ம செயல்பாடு, அப்போ நம்ம ரொம்ப தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சில டைமில் சுமாராக இருக்கும், சில அப்போ நமக்கு தன்னம்பிக்கை குறையும், சில டைமில் மட்டமாக இருக்கும். நம்ம செயல்பாடே நமக்கே வந்து அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்ற மாதிரி தோணும். அப்போ நம்ம தன்னம்பிக்கை இழந்துடக்கூடாது. இது வந்து இயற்கையான ஒரு நடைமுறை, இப்படி தான் தோணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு காணல் நீர் மாதிரி, தூரத்தில் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும்ல, அங்கன்னா தண்ணி கிடையாது அப்படின்னு நினச்சி நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம்ல. தண்ணி இருக்குதுன்னா தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும் ரோட்லலாம், வெயில் காலத்தில் ரோட்டில் தண்ணி கிடக்கிற மாதிரி காணல் நீர் மாதிரி. உடனே நம்ம அதை உண்மைன்னு நம்பிடக்கூடாதுல்ல, இது ஒரு காணல் நீர் அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு புரிதல். இது உண்மையான தண்ணி கிடையாது. அதுபோல் நமக்கு நம்முடைய செயல்பாடு சில டைமில் சூப்பராக தெரியும், சில டைமில் சுமாராக தெரியும், சில டைமில் மட்டமாக தெரியும். நம்ம முகம் சில டைமில் கண்ணாடியில் பார்க்கும்போது சூப்பராக தெரியும், சில டைமில் சுமாராக தெரியும், சில டைமில் மட்டமாக தெரியும். அதுபோல் தான் நம்ம கையெழுத்து சில டைமில் அழகாக இருக்கும். அதனால் இந்த இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நம்ம செயல்பாடோட இயல்பான ஒரு போக்கு. இப்படி தான் ஒரு செயல்பாடு இருக்கும். ஒரு நான் ஒருத்த ஒரு டேரக்டர் சில டைமில் சூப்பராக ஒரு படம் எடுப்பார், அதே டேரக்டர் சுமாராக ஒரு படம் எடுப்பார், அதே டேரக்டர் ஒன்றுமில்லாத ஒரு ஃப்ளாப் ஆகிற மாதிரி ஒரு படம் எடுப்பார். ஒரு நடிகர் அப்படி தான், எப்போதும் அவர் ஹிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார்ல. அது மாதிரி அது மாதிரி தான் இதுவும். அதனால் ஆனால் தொடர்ந்து அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. தொடர்ந்து அவங்க வேலையை அதுக்காக விட்டுற மாட்டாங்க, நம்பிக்கை இழந்துடக்கூடாது. இது வந்து ஒரு செயலில் ஒரு ஒரு வாழ்க்கைன்னு நம்ம வாழ்க்கையில் ஒரு செயல்பாடில் இதான் இது இது வந்து ஒரு இயல்பான போக்கு. இது இப்படி தான் இருக்கும். அதுக்காக நம்ம நம்பிக்கை இழந்துடக்கூடாது. நம்ம நம்ம செயல்பாடு நமக்கு மட்டமாக இருந்தா என்ன, நல்லா இருந்தால் நாம செயல்பட்டு கொண்டே இருப்பது நமது கடமை. நமது செயல் நமது கடமை என்பது செயல்பட்டு கொண்டே இருப்பது. எனது கடன் பணி செய்து கிடப்பதுன்ற மாதிரி. ஆனால் அப்படிங்கிற மாதிரி நம்ம பழகிடணும். இது வந்து இந்த மாதிரி காணல் நீர், இதெல்லாம் வந்து காணல் நீர் இப்படியெல்லாம் இதை நினச்சி நம்ம தன்னம்பிக்கை இழந்துடக்கூடாது. நம்ம செயல்பாடு குறைவாக இருந்தாலும் சரி, கூடுதலாக இருந்தாலும் சரி, நாம செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும்.